90களில் தமிழ் திரையுலகினுடைய முன்னணி கதாநாயகனாக இருந்தவர் நடிகர் சரவணகுமார் அவர்கள். அப்போது இருந்த விஜயகாந்த், முரளி போன்றவர்களுக்கு மிகப்பெரிய போட்டியாக சரவணகுமார் அவர்கள் இருந்தார். இவர் பார்த்தீங்கன்னா 90கள்ல திரைப்படங்களை நடித்தாரு. 90கள் இறுதியில இவரோட திரைப்படங்கள் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல தோல்வி அடைந்தது. இதனால திரையுலகிலிருந்து இவர் வந்து ஒரு பிரேக் எடுத்துக்கிட்டாரு. அதன் பின்பு பருத்தி வீரன் திரைப்படத்துல பாத்தீங்கன்னா நடிகர் கார்த்தி அவர்களுடன் சேர்ந்து நடித்திருப்பார். இந்த திரைப்படத்தின் மூலம் மக்கள் மத்தியில சித்தப்பு அப்படிங்கிற ஒரு கேரக்டர் மூலியமா இவர் ரொம்ப பாத்தீங்கன்னா ஃபேமஸ் ஆனாரு. இதனைத் தொடர்ந்து பிக் பாஸ்ல எல்லாம் வந்துட்டு பணியாற்றியிருந்தாரு. இதனைத் தொடர்ந்து தற்போது ஒரு நேர்காணல்ல வந்துட்டு சரவணகுமார் அவர்கள் கலந்து கொண்ட போது அவருடைய திரைப்படங்கள் பற்றி கேள்வியானது கேட்கப்பட்டிருக்கிறது. அப்போது அவர் என்ன பேசியிருக்கிறாருன்னா, நடிகர் அஜித் அவர்களுடைய கெரியருக்கு மிகப்பெரிய ஒரு சூப்பரான படமா இருந்தது அப்படிங்கிறது காதல் கோட்டை. காதல் கோட்டை திரைப்படத்தை இயக்குனர் அகத்தியன் அவர்கள் எனக்காக தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எழுதினாரு. என்னை அந்த கதாபாத்திரமாக வைத்து தான் அந்த திரைப்படத்தையே எழுதினாரு. அந்த திரைப்படத்தினுடைய ஃபர்ஸ்ட் ஷாட் அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ரயில்வே ஸ்டேஷன்ல இருக்கும். ஸோ அப்போது அந்த ரயில்வே ட்ராக்ல, ரயில்வே ஸ்டேஷன்ல சீன் எடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 3 லட்சம் வரைக்கும் அதுக்கு தேவைப்பட்டுச்சு. ஆனா அப்போ இருந்த தயாரிப்பாளர் சங்கம் அவ்வளோ பணத்தை வந்து கொடுக்க முடியாது, அதை வந்துட்டு கரெக்டா அதை ஃப்ரேம் எடுக்க முடியாது, அதுக்கான செலவு பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அந்த திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு அப்படிங்கிறது அப்படியே விடப்பட்டுச்சு. ஸோ அந்த படம் தான் அஜித்குமார் அவர்களுடைய கைக்கு மாறப்பட்டது. அது மட்டும் இல்லாம நடிகர் விஜய் அவர்கள் நடித்திருந்த நாளைய தீர்ப்பு திரைப்படம் இருக்கு இல்லையா, நாளைய தீர்ப்பு திரைப்படம் அப்படிங்கிறது விஜய் அவர்களுடைய தந்தை எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் வந்து இயக்கம் பண்ணியிருந்தாரு. இவரும் இந்த திரைப்படமுமே எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் எனக்காக இயக்கம் பண்ண ஒரு திரைப்படம். ஆனா அந்த திரைப்படம் ரெடியாக இருந்த அந்த வருடம் இருக்கு இல்லையா, மிகப்பெரிய அளவுல மழை பெய்தது. அதனால படப்பிடிப்பு அப்படிங்கிறது தள்ளி போடப்பட்டது. அதனை தொடர்ந்து நான் வந்துட்டு வேற ஒரு திரைப்படத்திற்கு சைன் பண்ணிட்டேன். அதன் பின்பு எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் என்னை அப்ரோச் பண்ணப்போ நான் வந்துட்டு எனக்கு கால் ஷீட் இல்லாம ஃப்ரீயா இல்லாதனால அந்த திரைப்படத்தை நடிக்கல. அதன் பின்பு தான் அந்த திரைப்படம் நடிகர் விஜய் அவர்களை தேடி சென்றது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு.